வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கட்சி கொடியால் விஜய்க்கு சிக்கல். உள்ளூராட்சி தேர்தல் ஒத்திவைக்கமை குறித்து கவலையில்லை ranil தெரிவிப்பு. தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கும் வேட்பாளருக்கே தமிழர்களின் வாக்கு சுமந்திரன். மனைவியை கொன்ற கணவர் தூக்கிட்டு உயிர் மாய்ப்பு. வெள்ளவாய தனமல்வில பகுதியில் பதினாறு வயது மாணவி கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மூன்று சந்தேக நபர்களும் அவர்களுக்கு உடனடியாக செயற்பட்ட பெண் ஒருவருக்கும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நேற்று வெள்ளவாய நீதிவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த நால்வரையும் எதிர்வரும் இரண்டாம் தேதி வரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த மாணவி துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டு பண்டாரவளை சிறுவர் சீர்திருத்த நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட பதினான்கு சிறுவர்களும் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை மீண்டும் சிறுவர் சீர்திருத்த நிலையத்துக்கு அனுப்புமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். விமான நிலையத்தினூடாக இலங்கைக்குள் பிரவேசிக்கும் பயணிகளில் எம்போக்ஸ் தொற்றுக்குள்ளானவர்களை அடையாளம் காணும் வகையில் தொற்று தடுப்பு செயல்முறை பலப்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தொற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டால் அந்நோயாளர்களுக்கான கொழும்பு தொற்று நோய் நிறுவனத்தில் தனிமைப்படுத்தல் மற்றும் சிகிச்சை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனம் எம்போக்ஸ் நோயாளர்களை கண்டறிவதற்கான ஆய்வு வசதிகளை மேற்கொண்டுள்ளது. கடந்த இருபதாம் தேதி நடைபெற்ற நிபுணர் குழு கூட்டத்தில் இந்த நோய்க்கான சிகிச்சை அளிப்பு தொடர்பான தேவையான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டுள்ளதோடு அது தொடர்பான அறிவுறுத்தல்கள் அடங்கிய சுற்றறிக்கையும் அனைத்து சுகாதார நிறுவனங்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. உலகளாவிய தயார் நிலைக்கான கடந்த பதினான்காம் தேதி இந்த நோய் பரவலை உலக சுகாதார நிறுவனம் பொது சுகாதார அவசர நிலையாக அறிவித்துள்ளது. உலகளாவிய தயார் நிலைக்கான கடந்த பதினான்காம் தேதி இந்த நோய் பரவலை உலக சுகாதார நிறுவனம் பொது சுகாதார அவசர நிலையாக அறிவித்துள்ளது. காய்ச்சல், தோலில் தோன்றும் கொப்பளங்கள் மற்றும் வீங்கிய நிணநீர் கணுக்கள் ஆகியவை எம்போக்ஸின் முக்கிய அறிகுறிகளாகும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அக்கட்சியின் கொடியை சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமையக அலுவலகத்தில் நேற்று அறிமுகம் செய்திருந்தார். சிவப்பு மஞ்சள் ஆகிய நிறங்களுடன் இரண்டு போர் யானைகள் மற்றும் நடுவில் வாகை மலரும் இருக்கும் வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கொடியில் இடம்பெற்றுள்ள யானைகளின் படம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இவ்விடயம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாட்டு மாநில தலைவர் ஆனந்தன், கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சிக்கு யானை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது.
அசாம், மணிப்பூர் தவிர வேறு எந்த மாநில கட்சிகளும் யானை சின்னத்தை எந்த வடிவிலும் கட்சி கொடியிலோ அல்லது சின்னமாகவோ பயன்படுத்தக்கூடாது என இந்திய தேர்தல் ஆணையம் கடந்த ஆண்டு சட்ட திருத்தம் மேற்கொண்டு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. எனினும் சகோதரர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி கொடியில் இரண்டு யானைகள் இடம்பெற்றிருப்பது விதிகளை மீறும் செயலாகும். மேலும் தேர்தல் காலங்களில் வாக்காளர்கள் மத்தியில் இது மிக பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தும். எனவே உடனடியாக தங்கள் கட்சி கொடியில் இடம்பெற்றுள்ள யானைகளை அகற்ற வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மீறும் பட்சத்தில் இந்த விவகாரத்துக்கு சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப்படும் என்று பகுஜன் சமாஜ் கட்சி தயாராக உள்ளது என ஆனந்தன் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சி ராமநாதபுரம் மாயனூர் பகுதியில் நேற்று சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் மீது காவல்துறையினர் துப்பாக்கி பிரயோகம் நடத்தியுள்ளார்கள். குறித்த உளவு இயந்திரத்தை மாயனூர் பகுதியில் கடமையில் இருந்த காவல்துறையினர் நிறுத்துமாறு சமிக்ஞை வழங்கியுள்ளனர். எனினும் குறித்த சமிக்ஞையை பொருட்படுத்தாது பயணித்த அந்த உளவு இயந்திரத்தின் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். இதனையடுத்து உளவு இயந்திரத்தின் சாரதி உள்ளிட்ட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நிவித்திகல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தேதல்ல பிரதேசத்தில் நேற்றிரவு வீடொன்றில் நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி பெண்ணொருவரை கொலை செய்ததுடன் தானும் உயிர் மாய்த்துக் கொண்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. முப்பத்தி எட்டு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயொருவரே சம்பவத்தில் கொலை செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் கணவர் ஆவார். குடும்ப பிரச்சினை காரணமாக இவ்வாறு சந்தேக நபர் மனைவியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்ததுடன் தனது மகள் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். காயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது முன்னராகவே தாய் உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. காவல்துறைக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த வீட்டினை சோதனை செய்த போது சந்தேக நபர் வீட்டில் தூக்கிட்டு தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டமை தொடர்பாக தான் கவலை கொள்ளவில்லை என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மகரகமையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து ஜனாதிபதி இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். நான் நாட்டின் பொருளாதார அபிவிருத்தி குறித்தே சிந்தித்தேன். தேர்தலை நடத்தியிருந்தால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வந்திருக்க முடியாது. தற்போது ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகிறது. மக்கள் தங்களது நிலைப்பாட்டை அதில் வெளிப்படுத்துவார்கள். அடுத்ததாக பொது தேர்தலிலும் பின்னர் மாகாண சபை தேர்தல்களும் இடம்பெறும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். கடந்த மூன்று ஜனாதிபதி தேர்தல்களிலும் இறுதிக்கட்டத்திலேயே ஜனாதிபதி வேட்பாளருக்கான ஆதரவு தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி அறிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி ஆதரவு வழங்குமாறு கோரும் ஜனாதிபதி வேட்பாளருக்கே பொதுமக்கள் வாக்களிப்பார் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய நுகர்வோர் விலை சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த ஜூலை மாதத்தில் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கடந்த ஜூன் மாதத்தில் இரண்டு புள்ளி நான்கு சதவீதமாக காணப்பட்ட தேசிய நுகர்வோர் விலை சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் ஜூலை மாதத்தில் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது.
அதே நேரம் கடந்த ஜூன் மாதத்தில் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக பதிவிலிருந்து உணவு பணவீக்கம் ஜூலை மாதத்தில் இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. ஜூன் மாதத்தில் இரண்டு புள்ளி ஏழு சதவீதமாக காணப்பட்ட உணவல்லா பணவீக்கமானது ஜூலை மாதத்தில் இரண்டு புள்ளி இரண்டு சதவீதமாக சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. விவசாயத்துறை ஊக்குவிப்பதன் மூலமே நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கெடகன்னாவ பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியாக உள்ள மக்களை அழைத்து ranil விக்ரமசிங்க அனுராதபுரத்தில் கூட்டம் ஒன்றை நடத்தியுள்ளார். அன்றைய தினத்திலிருந்து கூட்டங்களுக்கு நடத்தப்படுவதில்லை. பொதுமக்களின் நிதியை கொண்டு முழு அளவிலான தேர்தல் பிரச்சார பணிகளை ranil விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ளார். வாகனம், எரிபொருள், வீடு, மின் கட்டணம், நீர் கட்டணம் என்பவற்றுக்கு அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தப்படுகிறது. மனுஷ நாணயக்கார மற்றும் ஹரி பெர்னாண்டோ ஆகியோரின் அண்மையில் அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். பதவி நீக்கப்பட்ட இரண்டு நாட்களில் ஜனாதிபதியினால் குறித்த இருவருக்கும் ஆலோசகர் பதவி வழங்கப்பட்டுள்ளன. நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் விவசாயத்துறை மேம்பட வேண்டும். கட்ட கட்டமாக நாட்டின் விவசாயத்துறையை முன்னேற்றமடைய செய்வதற்காக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களில் எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் மழையுடனான வானிலை தொடரும் என வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. அத்துடன் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவு பகுதிகளில் மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் நான்கு மாவட்டங்களுக்கு விடுவிக்கப்பட்டுள்ள மண் சரிவு முன்னெச்சரிக்கையும் நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி இரத்தினபுரி, கேகாலை, களுத்துறை மற்றும் காலி மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு அபாய முன்னெச்சரிக்கையும் விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிலவும் சீரற்ற காலநிலையினால் ஆறுகளின் நீர்மட்டமும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கேளுகங்கை, ஜின்கங்கை மற்றும் நில்வளா கங்கைகளில் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடும் ஐஸ்ட்ரூட் முகமது இலியாஸ் இன்று காலமானார். புத்தளம் ஆதார வைத்தியசாலை தகவல்கள் இதனை தெரிவிக்கின்றன. சுகையினமுற்றிருந்த அவர் இரண்டு நாட்களாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று காலமானார். அவர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகில் மிக வயதான பெண்மணி என்று கின்னஸ் சாதனை படைத்த மரியா பிரான்சியாஸ் தனது நூற்றி பதினேழாவது வயதில் உயிரிழந்தார். அமெரிக்காவில் பிறந்த மரியா பிரான்சா இரண்டு உலகப் போர்களை பார்த்ததுடன் ஸ்பெயின் உள்நாட்டு போர் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெரிய அளவில் நடந்த காய்ச்சல், கோவிட் தொற்று ஆகியவற்றை பார்த்தவர் ஆவார். மரியா பிரான்சியாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் நான்காம் தேதி அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்தார்.
வடகிழக்கு ஸ்பெயினில் உள்ள ஒலோட் நகரில் சாண்டா மரியா என்ற முதியவர் இல்லத்தில் வசித்து வந்த மரியா பிரான்சாஸ் நேற்று முன்தினம் காலமானார். இவர் மிக வயதான பெண்மணியாக மரியா பிரான்சாஸ் உயிரிழந்ததை அடுத்து ஜப்பான் நாட்டைச் சேர்ந்த நூற்றி பதினாறு மூதாட்டி தொமிகோ இதுகா உலகின் மிக வயதான பெண்மணியாக கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே இருபத்தி மூன்றில் இதுகா பிறந்துள்ளார். இதுகா இளமை காலங்களில் மலையேற்ற வீராங்கனையாக இருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தெரிவு செய்யப்பட்ட நூறு பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களின் பங்கேற்புடன் ஏ ஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவை மாணவர்கள் முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்துவதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. குறித்த பாடசாலைகளில் ஆறாம் தரத்திலிருந்து ஒன்பதாம் தரம் வரையில் பயிலும் மாணவர்கள் இத்திட்டத்தில் உள்வாங்கப்பட உள்ளார்கள். இதன் ஆரம்ப நடவடிக்கைகளின் முடிவுகளின் அடிப்படையில் எதிர்காலங்களில் ஏனைய பாடசாலைகளில் இத்திட்டம் விஸ்தரிக்கப்படுவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.